80களில் பிரபல நடிகையான இவர் ஹிந்தியிலிருந்து தமிழுக்கு வந்தவர். பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்தார். நடிகை சசிகலா திருமணத்துக்கு பிறகு சினிமாவை விட்டு விலகிவிட்டார். இவரின் கணவரின் கொடுமையால் அவரை பிரிந்து தற்போது தனியாக வாழ்ந்து வருகிறார். கர்நாடக மாநிலத்தில் பிறந்த சசிகலாவை இயக்குனர் மணிவண்ணன் இளமை காலங்கள் என்ற படத்தில் தமிழில் அறிமுகம் செய்து வைத்தார். முதல் படமே செம்ம ஹிட் கொடுத்ததால் பட வாய்ப்புகள் குவிய தொடங்கியது. இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்று 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். தெலுங்கில் ஏற்கனவே சசிகலா என்ற நடிகை இருந்ததால் ரஜினி என்று பெயரை மாற்றிக்கொண்டார். 1983இல் திரையுலகில் நுழைந்தவர் அடுத்தடுத்து பலருடன் உண்டான கிசுகிசுவால் 1993இல் சினிமாவை விட்டு விலகினார். இவர் 1998ஆம் ஆண்டு டாக்டர் முள்ளகிரி பிரவீன் என்பவரை திருமணம் செய்த பிறகு 3 படங்களில் நடித்தார். அதன் பிறகு நடிப்பை முழுவதுமாக நிறுத்திவிட்டார். இவருக்கு ஒரு மகன், 2 மகள்கள் என்று 3 குழந்தைகள் இருக்கின்றனர். இவரது கணவர் நடிகையை திருமணம் செய்து கொண்டோம் என்று பெருமைப்பட்டவர். நாட்கள் செல்ல செல்ல இவர் மீது சந்தேகம் ஏற்பட்டு இவரை டார்ச்சர் செய்ய தொடங்கிவிட்டார். 9 வருடங்களில் 10 தடவையாவது தற்கொலைக்கு முயன்றிருப்பேன். கடைசி நேரத்தில் உயிர் பிழைத்து என் குழந்தைகளுக்காக மனமாறி வாழ்கின்றேன். என் மேல் இருந்த வெறுப்பை என் குழந்தைகளிடமும் கணவர் காட்டத் தொடங்கினார். எங்களை அவர் என்றுமே விரும்பியதே இல்லை. என்னை ஒரு ATM மிஷினாகத்தான் பார்த்தார். மனம் நொந்து போய் தன் கணவரை விவாகரத்து செய்ததாக நடிகை சசிகலா தன் பேட்டியில் கூறியிருக்கிறார். இவர் கணவரை பிரிந்து 3 குழந்தைகளுடன் தனியாக வசித்து வருபவர். நடிப்பில் ஆர்வமில்லை என்று கூறினார்.